முதல்ல உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். இந்த கதையோட நாயகன் ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர். ஒருத்தர் thanjavur ல இருக்காரு, இன்னொருத்தர் Denmark ல இருக்காரு. நடுவுல இவ்வளவு தூரம் இருக்கிற இவங்களை வச்சு என்ன கதை? இதுக்கு கிட்டத்தட்ட நானூறு வருஷத்துக்கு முன்னாடி போகணும். வருடம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு. Denmark ஓட தலைநகரமான கோப்பன்ஹாகன்ல கிறிஸ்டியன் the fourth அப்படின்னு ஒரு மன்னர் ஆட்சி பண்றாரு. நாட்டோட எக்கனாமிய, அதாவது பொருளாதாரத்தை எப்படி உயர்த்துறதுன்னு யோசிக்கிறார். இந்த காலகட்டத்துல மற்ற ஐரோப்பியர்களான போர்ச்சுகீஸ், டச், பிரிட்டிஷ் எல்லாம் இந்தியாவுக்கு வந்து வர்த்தகம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா தமிழகத்துல கிடைச்ச மிளகுக்கு யூரோப்ல பெரிய மார்க்கெட் இருந்திருக்கு. மற்ற ஐரோப்பிய நாடுகள் மாதிரி நம்மளும் கடல் வழி வணிகம் பண்ணணும்னு நினைக்கிறார் இந்த Denmark மன்னர். சீக்கிரமே Danish East India Company அப்படிங்கிற ஒரு ட்ரேடிங் கம்பெனியை நிறுவுறார். இந்த டேனிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில மன்னரோட காசு மட்டும் இல்ல, மக்களும் இன்வெஸ்ட் பண்றாங்க. இதுக்காக பெரிய பொருட்செலவுல அஞ்சு கப்பல்கள் தயாராகுது. இப்ப முக்கியமான விஷயம், ஒருத்தர் இலங்கை மன்னர் கூட ஒப்பந்தம் போட்டு தர்றதா சொன்னதை வச்சுதான் இந்த மொத்த பிளானும் போடுறாங்க. அப்போ இவங்க ஒரு ட்ரேட் போஸ்ட் அமைச்சு வணிகம் பண்ணணும்னு நினைச்சது இந்தியால இல்ல, இலங்கையில. ஆனா காலம் வேற பிளான் வச்சிருக்கு. அது என்னதுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்க போறோம். இப்ப நான்காம் கிறிஸ்டியன்கிற மன்னர் Denmark ஓட தலைநகரமான கோப்பன்ஹாகன்ல இருந்து இந்த அஞ்சு கப்பல்களை இலங்கையை நோக்கி அனுப்புறாரு. இதுல வணிகர்கள், கப்பல் படைன்னு ஐநூறு பேர் கிளம்புறாங்க. தெரியாத நாட்டை நோக்கி ஆபத்துகள் நிறைந்த ஒரு கடல் பயணம். ஏராளமான கனவுகளோட எல்லாரும் பயணிக்கிறாங்க. சரி, இப்ப கதையோட ரெண்டாவது நாயகனை பார்ப்போம். அதே காலகட்டம் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி thanjavur ல ரகுநாத நாயக்கர் ஆட்சி பண்றார். இவர் சோழர்கள் பாண்டியர்களுக்கு அப்புறம் ஆட்சி அமைச்ச தஞ்சை நாயக்கர் ராஜ்யத்தை சேர்ந்தவர். இவங்க காலத்துல thanjavur ஐ சுத்தி கோட்டைகள் கட்டப்பட்டிருக்கு, பெரிய கோவில் சீரமைக்கப்பட்டிருக்கு. இந்த ரகுநாத நாயக்கரோட காலத்துல தான் ஐரோப்பியர்கள் எல்லாரும் ட்ரேட் பண்ண வர்றாங்க. போர்ச்சுகீஸ் நாகப்பட்டினத்துல பெரிய அளவுல வணிகம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ரகுநாத நாயக்கருக்கு போர்ச்சுகீஸோட மொனாப்பலியையும் வளர்ச்சியையும் பார்த்து ஒரு நாள் இவங்க ரொம்ப ஆதிக்கம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களோங்கிற பயம் இருக்கு. அதே நேரத்துல அவர் ராஜ்யத்தோட பொருளாதாரத்தை இன்னும் ஏத்தணும்னு நினைக்கிறாரு. அதனால போர்ச்சுகீஸுக்கு தனி உரிமை கொடுக்காம இன்னொரு நாடையும் thanjavur ராஜ்யத்து கூட வணிகம் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாரு.
சரி, இப்ப நம்ம கதையின் நாயகர்களான Christian the fourth, Raghunatha Nayakkar இவங்க ரெண்டு பேரோட கதையும் எப்படி லிங்க் ஆகுது? இவங்க கதைகளை இணைக்கிறதுக்கு முக்கியமான ஒருத்தர் வர்றாரு, கேப்டன் ரோலான் கிராப்பே. Denmark ல இருந்து கிளம்புன அஞ்சு கப்பல்கள்ல முதல் கப்பல்ல வந்தவர். சரி, யார் இந்த ரோலான் கிராப்பே? நம்ம கதாநாயகர்களை எப்படி இணைக்க போறாரு? கோப்பனாகன்ல இருந்து கிளம்புன அஞ்சு கப்பல்கள்ல நாலு கப்பல்கள் பின்னாடி வர கேப்டன் ரோலான் கிராப்பே மட்டும் சில மாதங்கள் முன்னாடியே மொத கப்பல்ல வர்றாரு. இதுக்கு என்ன காரணம்னா, அவர் ஏற்கனவே நிறைய தடவை இந்தியாவுக்கு வந்திருக்காரு. பண்ண போற வணிகத்துக்கு வழிவகுக்க இவரை முதல்லயே அனுப்புறாங்க. Denmark ல இருந்து கிளம்பி ஆப்பிரிக்காவை சுத்தி வந்து ஒன்றரை வருஷம் கடல்ல பயணிச்சு ரோலான் கிராப்பே கடைசியில இலங்கையை வந்து அடைறாரு. அவரோட இலக்கு இலங்கை தான். அங்க வந்து சேர்ந்துட்டாரு. ஆனா ஒரு பிரச்சனை வருது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவுல இருக்கிற கடல் பகுதியில போர்ச்சுகீஸோட சில படகுகளை ரோலான் கிராப்பே கைப்பற்றுறாரு. இதுக்கு பதிலடி கொடுக்க காரைக்காலுக்கு பக்கத்துல இருந்த போர்ச்சுகீஸ் கப்பல் படை ரோலான் கிராப்பே வந்த கப்பலை தாக்கி சேதப்படுத்தி அழிச்சு முழுசா கடல்ல மூழ்கடிச்சிடுறாங்க. ஐயோ, டென்மார்க் மன்னரோட கனவெல்லாம் அழிஞ்சிருச்சேன்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இந்த நேரத்துல அந்த பகுதிக்கு ஒரு சின்ன படகுல ஒரு மீனவர் வர்றாரு. அவரோட உதவியோட கேப்டன் ரோலான் கிராப்பையும் அவர் கூட வந்தவங்கள பன்னெண்டு பேர் மட்டும் தப்பிச்சு கரைக்கு போறாங்க. கரைக்கு வந்த உடனே அந்த காலகட்டத்துல thanjavur ஆட்சி பண்ண மன்னரை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அவரை பார்க்கறதுக்கு உடனே thanjavur க்கு புறப்படுறாங்க. இந்த மன்னர் வேற யாரும் இல்ல, ரகுநாத நாயக்கர். நடந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சு ரோலான் கிராப்பைய thanjavur அரண்மனையில ரகுநாத நாயக்கர் வரவேற்கிறார். இப்போ மன்னர் முன்னாடி நின்றுட்டு இருந்த ரோலான் கிராப்பேக்கு ஒரு யோசனை வருது. thanjavur ராஜ்யத்தோட டென்மார்க் வணிகம் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏற்கனவே பொருளாதாரத்தை உயர்த்தணும்னு நினைச்சிட்டு இருந்த ரகுநாத நாயக்கர் நம்ம திட்டம் கைகூடி வருதே அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் அதுக்கு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம thanjavur ராஜ்யமும் டென்மார்க்கும் நட்புறவோட இருக்கலாம், நீங்க இங்க ஒரு கோட்டை கட்டி வணிகம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாரு. டென்மார்க் மன்னரோட இலக்கு என்னவோ இலங்கை. ஆனா கடைசியில thanjavur பகுதியில வணிகம் பண்ணணும்னு விதி இருந்திருக்கு. அப்புறம் ரகுநாத நாயக்கர் ஒரு லெட்டர் எழுதி அதை டென்மார்க் மன்னர் கிறிஸ்டியன் த ஃபோர்த்துக்கு கொடுக்க சொல்றாரு. என்ன லெட்டர்? ஓலைச்சுவடி இல்ல, தங்கச்சுவடி.
முதல் கப்பல் போர்ச்சுகீஸ்னால மூழ்கடிக்கப்பட்டாலும் ரோலாண்ட் கிராப்பேனால Denmark கு தரங்கம்பாடியில வணிகம் பண்ண ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த நேரத்துல பின்னாடி வந்த நாலு கப்பல்களும் இலங்கைக்கு வந்து சேருது. இதை தலைமை தாங்கி வந்தது டேனிஷ் கமாண்டர் ஓவகீடே. ஆனா வந்து இறங்கின உடனே அவருக்கு ஒரு கெட்ட செய்தி காத்திருக்கு. இலங்கை மன்னர் கூட ஒப்பந்தம் பண்ணலான்னு ஒருத்தர் சொல்லி தான் டேனிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை நிறுவப்பட்டு அஞ்சு கப்பல்களை ஒன்றரை வருஷம் பயணிக்க வச்சு இலங்கைக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா இலங்கை மன்னர் ஏற்கனவே போர்ச்சுகீஸ் கூட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ட்ரேட் அக்ரிமெண்ட்ல இருக்காருங்கிறது தெரிய வருது. இப்படி ஏமாத்தப்பட்டிருக்கோமே, கடல்ல அவ்வளவு குட்ஸ் ஏத்தி வணிகம் பண்ண வந்தா இங்க வணிகம் பண்ண வாய்ப்பே இல்லாம போச்சேன்னு வருத்தத்துல இருக்கார் கமாண்டர். இந்த நேரத்துல கேப்டன் ரோலாண்ட் கிராப்பே வந்த மொத கப்பலும் போர்ச்சுகீஸால மூழ்கடிக்கப்பட்டது அப்படின்னு இன்னொரு கெட்ட செய்தியும் வந்து சேருது. எல்லாம் போச்சே, இப்ப என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு இருந்த நேரத்துல thanjavur ல இருந்து ஒரு அழைப்பு வருது. thanjavur ல இருந்து ஒரு அழைப்பு வருது கேப்டன் ரோலாண்ட் கிராப்பே கிட்ட இருந்து. இந்தியாவுல thanjavur மன்னர் ரகுநாத நாயக்கர் நம்ம கூட வணிகம் பண்ண ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற நல்ல செய்தி வருது. உடனே டேனிஷ் கமாண்டர் இலங்கையிலிருந்து தஞ்சையை நோக்கி கிளம்புறாரு. ரகுநாத நாயக்கரை சந்திக்க போறாரு. பல நாள் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் கடைசியில Denmark கும் thanjavur க்கும் நடுவுல ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் தயாராகுது. அந்த ஒப்பந்தத்தை ரகுநாத நாயக்கர் thanjavur அரண்மனையில சைன் பண்றாரு. thanjavur ராஜ்யத்துக்கு உட்பட்டிருந்த தரங்கம்பாடிங்கிற ஊர் Denmark ஓட புதிய ட்ரேடிங் போஸ்ட் ஆகுது. ட்ரீட்டி போட்டதுக்கு அப்புறம் தரங்கம்பாடியில டான்ஸ்பார்க் அப்படிங்கிற பேர்ல ஒரு பெரிய கோட்டை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது போக ஊரை முழுசா சுத்தி ஒரு கோட்டை சுவர் கட்டுறாங்க. கேப்டன் ரோலாண்ட் கிராப்பே தரங்கம்பாடியோட முதல் கவர்னர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இருநூறு வருஷத்துக்கு அந்த மண்ணுல வாழ்ந்து டேனிஷ்காரங்க வணிகம் பண்றாங்க. வரலாற்று நிகழ்வுகள் எல்லாத்தையும் ஒரு அழகான கதையா சொல்லியிருக்கேன். அதை உயிர் போட உங்க கண்ணு முன்னால நிறுத்தியிருக்கேன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ உங்களுக்கு டேனிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பத்தி முழுசா தெரிஞ்சிருச்சு. ஆனா அந்த காலத்துல கொடுக்கப்பட்ட தங்கச்சுவடி, அந்த ட்ரீட்டி, தரங்கம்பாடியில மற்ற டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் எங்க போச்சு? நம் பயணம் தொடரும்.